தமிழக அரசின் ஸ்டாலின் அரசு
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
நித்தம் ஒரு கொள்ளை நடக்குது.
நித்தம் ஒரு கொள்ளை நடக்குது.
ரவுடி ஈசம் தலைவிரித்தாடுது. நாட்டில் வாழ அச்சமா இருக்குது. நாளும் நாளும் குற்றம் பெருகுது. தமிழக அரசோ சாராயம் விற்குது. தமிழக அரசோ சாராயம் விற்குது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சூளுரைத்த தமிழக அரசே, சூளுரைத்த தமிழக அரசே, தொலைந்து விட்டதா, தொலைந்து விட்டதா? இரும்பு கரம் தொலைந்து விட்டதா? பதவி விலகு, பதவி விலகு. சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு. உடனடியாக பதவி விலகு. சென்னை நகரில் ஆம்ஸ்ட்ராங், மதுரை நகரில் பாலசுப்ரமணியம், நெல்லை நகரில் தீபக் ராஜா. நாடு முழுவதும் கொடுங்கொலைகள் நடக்குது. எங்கே போச்சு, எங்கே போச்சு? காவல்துறையும் சட்டம் ஒழுங்கும் எங்கே போச்சு, எங்கே போச்சு? திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு, திமுக அரசு, மின் கட்டண உயர்வினை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அடிக்காதே, அடிக்காதே, மக்கள் வயிற்றில் அடிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, சிறு குறு தொழிலை அழிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, மக்கள் வயிற்றில் அடிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, சிறு குறு தொழிலை அழிக்காதே. உயருது பார், உயருது பார், மின் கட்டணம் உயருது பார். ஏறுது பார், ஏறுது பார், விலை வாசிகள் ஏறுது பார். எரியுது பார், எரியுது பார், ஏழைகள் வயிறு எரியுது பார். நடுவன் அரசு தன் பங்குக்கு வரியை போட்டு வாட்டி வதைக்குது. தமிழக அரசோ தன் பங்குக்கு எல்லா துறையிலும் கட்டணத்தை உயர்த்தி வாழ்வை கெடுக்குது, மக்களை வதைக்குது. வாழ்வை கெடுக்குது, மக்களை வதைக்குது. திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, கட்டண உயர்வுகளை திரும்ப பெறு. வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும். மலரட்டும், மலரட்டும். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி நமது நாட்டில் மலரட்டும். தமிழர் வாழ்வு சிறக்கட்டும். நாம் தமிழர்.